அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பான சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இஸ்லாமிய ஜனநாயக கூட்டணியின் அன்பு சொந்தங்களே, அல்ஹம்துலில்லாஹ், இந்த 29/12/2024 ஞாயிற்றுக்கிழமை மிக மிக சிறப்பான முறையில் அரசியல் மற்றும் வக்ஃபு பயிலரங்கம் நடைபெற்றது. அரசியல்
சாசனத்தை பற்றி மக்களுக்கு விளக்க வேண்டிய பொறுப்பு ஒவ்வொரு நபர்கள் மீதும் இருக்கிறது, அறிந்தவர்கள் மீது. ஏன்னா அரசியல் சாசனம்தான் இந்த நாட்டை ஆளுகிறது, புரிஞ்சுக்கிறணும். அவன் அவன் ஐடியாலஜிலெல்லாம் இந்த நாட்டை ஆள முடியாது. அப்படி ஐடியாலஜியை திணிக்கலாம், அவனுடைய ஐடியாலஜியை கொண்டு கொஞ்சம் கொஞ்சமாக திணிப்பான். அந்த திணிக்க விடாமல் தடுப்பதற்கு அந்த சட்டத்தை நாம் அறிந்திருக்க வேண்டும். அப்போ அந்த சட்டத்தை நாம் அறிந்தால் மட்டுமே இதை வந்து இது இது திணிக்கிறான், இதை இதை இப்படி உடைக்க முடியும், இதை இதை இப்படி நம்ம எதிர்க்க முடியும் என்று நாம் தெரிந்து கொள்ளலாம். அந்த அடிப்படையில் தான் அரசியல் சாசனம் சம்பந்தமாக விளக்கங்களையும் பயிற்சிகளையும் இன்று கொடுக்கப்பட்டது. அல்ஹம்துலில்லாஹ், மிக சிறப்பாக வருகை தந்தவர்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருந்தது. ஏன்னா எல்லாருமே வந்து இப்போ இது போன்ற நிகழ்ச்சிகள் தொடர்ந்து நடத்தப்பட வேண்டும் என்று கேட்கின்ற அளவிற்கு அவர்கள் ஆர்வமாக இருந்தார்கள். அது மட்டும் இல்லாமல் நாங்கள் அழைப்பு கொடுத்ததும் கூட எல்லாரும் வாருங்கள் என்று நாங்கள் அழைப்பு கொடுக்கவில்லை. குறிப்பிட்ட அந்த அந்த முத்தவல்லிகள், குறிப்பிட்ட சில பயிற்சியாளர் இவங்களை தான் அழைச்சிருந்தோம். காரணம் என்னென்னா, எல்லாத்தையும் கூப்பிட்டோம் அப்படின்னா வீணாக போயிடும். குறிப்பிட்ட சில நபர்கள், அனுமதி பெற்றவர்களுக்கு மட்டுமே அனுமதி என்று சொல்லியிருந்தோம். அனுமதி பெறாதவர்கள் உள்ளே நாங்கள் விடுறதில்லை. அப்படி மிக சிறப்பான முறையில் இந்த நிகழ்ச்சியை நாங்கள் நடத்தி முடித்திருக்கோம். இதனுடைய முக்கியமான விஷயம் என்ன என்றால், இந்த நாடு நம் நாடு என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். இந்தியாங்கிறது நமது நாடு. இந்தியாவினுடைய சட்டம், அரசியல் சாசன சட்டம் என்பது நாம் இயற்றியது, நமக்கானது. நாம் இயற்றியதுன்னு ஏன் சொல்கிறேன்? டாக்டர் அம்பேத்கரை தான் சொல்லுவாங்க. அம்பேத்கர் தான் சட்டம் இயற்றினார், சட்ட மாமேதை, உண்மை. அந்த சட்டம் இயற்றுகிற இடத்திற்கு கொண்டு வந்து வைத்தது இந்திய யூனியன் முஸ்லீம் லீக், அகில இந்திய முஸ்லீம் லீக் முஸ்லீம்கள். அன்றைக்கு எல்லாரும் என்ன செஞ்சாங்க, ஒதுக்கிட்டாங்க அம்பேத்கரை. அம்பேத்கர் அவர்களை பாராளுமன்றத்திற்கு நுழைய விடக்கூடாது என்ற திட்டமிடலோடு யாருமே அம்பேத்கருக்கு சீட்டு கொடுக்கல. அந்த நேரத்தில் அவர்களுடைய சமுதாயத்திற்காகவும் இந்த நாட்டிற்காகவும் தொடர்ந்து பாடுபட்டு கொண்டிருக்கக்கூடிய இந்த அம்பேத்கர் அவர்கள் நாடாளுமன்றத்திற்குள்ள வர வேண்டும், அவர்களுக்கான உரிமை நாம் கொடுக்க வேண்டும் என்ற அடிப்படையில் இந்த முஸ்லீம்கள் தங்களுக்குரிய சீட்டை ஒன்றை அம்பேத்கர் அவர்களுக்கு கொடுத்து தாங்கள் அதிகமாக இருக்கக்கூடிய, நாங்கள் அதிகமாக இருக்கக்கூடிய இடத்துல அவரை நிறுத்தி வெற்றி பெறச் செய்து பாராளுமன்றத்திற்குள் அனுப்பியதின் காரணமாகவே அம்பேத்கர் அவர்கள் அரசியல் சாசன அவைக்கு செல்ல முடிந்தது என்பதை யாரும் மறந்துவிடக்கூடாது. அப்போ அரசியல் சட்டம் இயற்றியது, அதற்கான சூழ்நிலையில் உருவாக்கியதில் பங்களிப்பு என்பது இஸ்லாமியர்களுக்கு அதிகமான பங்களிப்பு இருக்குது. இந்த நாட்டை பொறுத்த அளவுக்கு இன்று ஆளுகிற பாரதிய ஜனதா கட்சி, ஆளுகிற அந்த பெரிய பெரிய தலைவர்கள், இவர்களுக்கெல்லாம் அந்த சுதந்திரம் சம்பந்தமாக என்னவென்றே தெரியாது. அவர்கள் சார்ந்திருக்கக்கூடிய சமுதாயத்திற்கும் தெரியாது. ஏன்னா இந்த இந்தியாவில் பொறுத்த அளவுக்கு எந்த சமுதாயமாக இருந்தாலும் இஸ்லாமிய சமுதாயத்திற்கு நிகராக போராடியதோ, சுதந்திரத்திற்காக அர்ப்பணித்ததோ, பொருளாதாரம் செலவு செய்ததோ கிடையாது. அப்பேற்பட்ட இந்த இந்திய நாட்டிற்காக ரத்தம் சிந்தியவர்கள், பொருளாதாரத்தை கொடுத்தவர்கள், உயிரை கொடுத்தவர்கள் என்பது இஸ்லாமியர்கள் தான். அப்படி இருக்கிற போது இந்த நாடு நம் நாடு என்ற அந்த ஒரு வைராக்கியத்தில் நாம் செல்ல வேண்டும். அது மட்டும் இல்லை, வணக்க ஸ்தலங்கத்துக்கு உள்ளே வந்து இப்போ நுழைகிறார்கள். அதை கொண்டுட்டு போய் நீதிமன்றத்துக்கு போனால் நீதிமன்றமும் ஆய்வு செய் என்கிறது. அப்ப என்ன அப்படின்னா, அரசியல் சாசனத்தை விளங்காத ஒரு கூட்டம் ஆட்சி செய்து கொண்டிருக்கிறது. அந்த விளங்காத கூட்டத்தை ஒன்று விளங்க வைக்க வேண்டும், இல்லை என்றால் ஆட்சி பீடத்திலிருந்து இறக்க வேண்டும். இதை செய்ய வேண்டியதற்கான உருப்படியான தைரியமும் திறமையும் தெம்பும் இஸ்லாமிய சமுதாயத்துக்கு மட்டும்தான் இருக்கிறது என்பதை இந்த இடத்திலே நான் சொல்லிக் கொள்கிறேன். நாம் உறுதியாக இருந்தோமேயானால் நம்மை சுற்றி அனைத்து சமுதாயம் வருவார்கள். நம்மள்ட்டே உறுதி இல்லையே. இன்னைக்கு நிலைப்பாடு எடுத்துக்கங்க, அரசியல் நிலைப்பாடுல யார் இருக்கா? தமிழகத்தை பொறுத்த அளவுக்கு அரசியல் என்று பார்க்கிற போது வெற்றிடமாக இருக்கிறது. ஒரு கட்சி, ஒரு இயக்கம் ஒன்ன காண 22 30 இயக்கம்னு வந்தாங்க. அரசியல் என்று பார்த்தால் ஒருவரும் இல்லை. ஒன்ற வெற்றிடமாக அரசியல் இருக்கிறது. காரணம், அரசியல் தெரியவில்லை. எங்கிட்டு போயிடுறாங்க? என்னடா அரசியல் தெரியலன்னு சொல்ற நீங்க நினைப்பீங்க. இல்ல, நான் வந்து சும்மா சொல்லல. ஏன் அரசியல் தெரியல என்கிறேன். என்ன ஆயிடுச்சுன்னு சொன்னா, ஒரு கூட்டம் திமுகவுக்கும் பின்னாலே செல்ல ஆரம்பித்து விட்டது. நாங்கள் தான் அரசியல்வாதி, உங்களை அப்படி செஞ்சிருவோம், இப்படி செஞ்சிருவோம், திமுக சரி கிடையாது, அவன் அப்படிப்பட்டவன் இப்படிப்பட்டவன் சொல்லிட்டு இன்னைக்கு மான மரியாதை எல்லாம் மூட்டை முடிச்சு கெட்டி வச்சுட்டு திமுக பின்னால ஓடியாச்சு. இன்னொரு கூட்டம், நாங்கள் யார் தெரியுமா, அப்படி இப்படின்னு சொல்லி வீரவசனம் பேசியவர்கள் எல்லாம் அதிமுகவில் போய் சேர்ந்தாச்சு. இப்ப எங்க இருக்கா அரசியல்வாதி? முஸ்லீம் அரசியல் யார் இருக்கா? இஸ்லாமியர்களுக்காக பாடுபடுகிற அரசியல்வாதி யாரு இருக்கிறா? ஒன்னு அதிமுக கூட்டமாகவும், இன்னொன்னு திமுக கூட்டமாகவும், இன்னும் காங்கிரஸ் பக்கம் போயிட்டாங்க.
இஸ்லாமியர்களுக்காக குரல் கொடுக்கிற, பாடுபடுகிற உண்மையான ஒரு சூழ்நிலையை உருவாக்குவதற்கு இஸ்லாமிய ஜனநாயக கூட்டணி ஒன்றுபடுங்கள் என்று அழைக்கின்றது. வருகின்ற தேர்தலை சும்மா விட்டுற முடியாது. இப்போ சொல்லிட்டு வந்தோமே 22 குடு 22 குடு அப்படின்னு, இனிமே அப்படி கிடையாது. கொடுக்காவிட்டால் நீ ஆட்சியில் இருக்க முடியாது என்பதை தான் சொல்லி காட்டுகிறோம். இஸ்லாமிய ஜனநாயக கூட்டணி சொல்லுகிறது, முஸ்லீம் இஸ்லாமியர்களுக்கு 22 தொகுதியை கொடுக்காவிட்டால் அவர்கள் ஆட்சியிலே ஏற முடியாது. அதற்கான நடவடிக்கையை தேர்தலுக்கு முன்னாலே நாங்கள் எடுப்போம் இன்ஷா அல்லாஹ். அந்த சூழ்நிலையை உருவாக்குவோம். இன்னொன்று நீங்கள் புரிஞ்சுக்கணும், சொன்னேனே பள்ளியாசலுக்கு கீழே வந்து கோயில் இருக்கு. அன்பானவர்களே, நாட்டு சட்டம், அரசியல் அமைப்பு சட்டத்தை தெளிவாக புரிந்து கொள்ளுங்கள். நாங்கள் அந்த புரியாதனால தான் பயம் வருது. நாங்கள் அச்சப்பட மாட்டோம், பயப்பட மாட்டோம், புரிஞ்சுங்க. ஏன்னா நாங்கள் எங்களுடைய சட்டம் தெளிவாக இருக்கிறது. அரசியல் சாசன சட்டம் மிக தெளிவாக இருக்கிறது. என்ன தெளிவாக இருக்குது? ஒரு மனிதன் அவனுக்கும் அரசுக்கும் உண்டான பிரச்சனையில் அரசியல் சாசனம் தலையிடும். இறைவனுக்கும் மனிதனுக்கும் உண்டான விஷயத்துல அரசியல் இந்த இந்திய சட்டம் தலையிடாது. புரிஞ்சுக்கிறணும். அரசு எப்ப தலையிடும்? மனுஷனுக்கும் அவனுக்கும் தனிநபர் பிரச்சனையா, பேச்சுரிமை பிரச்சனையா, வாழ்வு உரிமை பிரச்சனையா, அந்த வந்து உடை எல்லா விஷயத்திலையும் என்ன செய்யும்? தனி மனித பிரச்சனையில வந்து இருக்கும். மத வழிபாடு இருக்குல்ல, வழிபாட்டு பிரச்சனை. ஒருத்தன் பாம்பை கும்பிடுவான், அவன் பாட்டு கும்பிட்டு போ, இந்த நாடு ஒன்றும் செய்யாது, பாம்பை கும்பிட்டுட்டு போடா. எலியை கும்பிடுவான், கும்பிட்டுட்டு போ. அதே மாதிரி ஒருத்தன் அல்லாஹுவை வணங்குவான், இன்னும் ஒருத்தன் இயேசுநாதரை வணங்குவான், இன்னும் ஒருத்தன் இப்படி இருக்கும். இதுதான் இந்த நாடு. இன்னொருத்தன் புத்தரை வந்து சொல்லுவான், இன்னொருத்தன் வேற, இது இப்படிப்பட்ட நாடு. அதுக்குள்ள என்ன செய்யாது, நீ ஏன்டா பாம்பை கும்பிட்டுன்னு கேட்காது. அது அந்த அரசுக்கு தேவையில்லை. இதுதான் அரசியல் சாசனம். அப்போ இறைவனுக்கும் இறை வணக்கத்திற்கும் மனிதனுக்கும் உண்டான விஷயத்தில் அரசியல் சாசனம் உள்ளே நுழையாது, இந்திய சட்டம் நுழையக்கூடாது. அப்படி இருக்கிற போது நீ எங்களுடைய வழிபாட்டு தலங்களை அபகரிப்பதற்காக எங்களுடைய வழிபாட்டு நெறிமுறைகளுக்குள்ளே நுழைவதற்கான சூழ்நிலை ஏற்படுத்துவையானால் நாங்கள் விட்டு கொண்டு பார்த்து கொண்டு இருக்க மாட்டோம். சட்ட ரீதியாக அந்த அரசியலை, அந்த ஆட்சி அதிகாரத்தை நாங்கள் கைகொள்வதற்காக, நாங்கள் ஏறி உட்காருவதற்கான வேலையை துரிதமாக செய்வோம். இன்றே நடக்கும் என்றல்ல, நாங்கள் முயற்சி எடுத்து சென்று கொண்டிருப்போம். எங்கள் பின்னால் வரக்கூடிய சந்ததிகள் அந்த ஆட்சியிலே அமருவார்கள் என்பதை கூறிக்கொண்டு, அன்பான சொந்தங்களே, இஸ்லாமிய தலைவர்களே, நீங்கள் வழிதவறி சென்று கொண்டிருக்கிறீர்கள். நேரான வழிக்கு சமுதாயத்திற்காக ஒன்றிணைந்து செயல்படுவதற்கு வாருங்கள் வாருங்கள் என்று இஸ்லாமிய ஜனநாயக கூட்டணி அன்போடு அழைக்கின்றது. அனைத்திற்கும் அல்லாஹ் போதுமானவன். உங்கள் நண்பன் சுலைமான் சேட், இஸ்லாமிய ஜனநாயக கூட்டணியுடைய பொதுச் செயலாளர்.